சின்ன வயசுல அந்த போட்டோலாம் அனுப்பும்போது நான் அழுவேன், இப்படி கஷ்டப்படுறானே, திரும்பி வந்துட்டா நல்லா இருக்குமே. குணம் எப்படின்னு சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ ஒரு குணம் அவனுக்குள்ள ஏன் வந்துன்னு தெரியல. அந்த மாதிரி செய்யணும் செய்யணும்னு. ஆனா கூட இருக்கிறவரு அதனோட பெரியவர் இருக்கிறாரு, நம்மளோட பெரியவர் இருக்கிறாரு. அவர் வந்து இவனுக்கு வந்து செய்யணும் செய் செய் என்ற ஒரு மனதை அவர் வந்து மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இரவெல்லாம் நான் என்ன நினைப்பான்னு தெரியாது. ஆனால் போது வந்தோடனே எங்களுக்கு செய்திடணும்மா, அம்மா எங்களுக்கு கொடுத்துடணும்மா, கட்டாயமாக செய்திடணும்மா. எங்களுக்கும் எந்த குறையும் வச்சது கிடையாது. இது வரைக்கும் எங்கள் பிள்ளை எங்களுக்கு எந்த குறையும் வச்சது கிடையாது. அம்மானா அவனுக்கு ஒரு தனி இஷ்டம். எனக்கு வந்து கார்த்தி, எங்கள் பசங்க எல்லாமே எனக்கு உயிர் தான், எல்லாமே வேணும். ஆனால் கொஞ்சம் குட்டி கார்த்தின்னா எதிர வந்து ஏசப்பு வரமாட்டார். நம்ம யார் மூலியமா வந்தாதான் அது உண்டு. நம்ம பார்ப்போம், ஒரு மனுஷன் முகத்துல வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு சந்தோஷத்தை பார்ப்போம், அந்த சிரிப்பை பார்ப்போம். 10 நாள் சாப்பிடாத இருப்பாங்க. அப்ப அதை கொடுக்கும்போது அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரதிபலிப்பு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த முகத்தை பார்த்தா ஐயோ கொடுத்தாங்க, நல்லா இருமா, நீங்க நல்லா இருமா அப்படின்னு நம்மளை வாழ்த்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட.
இப்பொழுது servepeopletrust நிறுவனர் திரு ஜேம்ஸ் கார்த்தி அவர்கள் திருமதி கார்த்திகா ஜேம்ஸ் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். கை தட்டலாம் எல்லாரும். திருமதி கார்த்திகா ஜேம்ஸ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். அவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்காக நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா கடவுளுக்கு தான். ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கணவர் எனக்கு கொடுத்ததுக்கு கடவுளுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு இறக்க குணம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற குணத்தோட உள்ள கணவர் வந்து எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி என்னோட மாமியார் அவங்களும் இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்று கொடுத்ததுனாலதான் நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க என்னோட கணவர் வந்து சின்ன வயசுல அது சொல்லுவாரு, சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வளர்ந்தேன். எனக்கு வந்து அந்த டைம்ல வந்து ஒரு ஹெல்ப் பண்றது
திரு பார்த்திபன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். கை தட்டலாம் எல்லாருமே. திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். அவர்களை வருக வேண்டும் வரவேற்கிறோம். பர்னபாஸ் சைமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு கார்த்திக் அவர்கள், நெட்கோ எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு துரைமுருகன் அவர்கள், சீரன் திரைப்பட இயக்குனர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு தணிகாச்சலம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ராமமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு தேவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு கருணாநிதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு அண்ணாதுரை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு பழனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பழனி இல்லையா? திரு கோடீஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு மோகன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வசந்த், சரி, ஓகே. திலீப் போட்டோகிராஃபர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஓகே ஓகே, போட்டோ எடுத்துட்டு இருக்காரா? ஓகே. திரு ரஞ்சித் எடிட்டர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ரஞ்சித், ஓகே. எஸ்பிபி பிரிக்ஸ் கோகுல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எஸ்பிபி பிரிக்ஸ் கோகுல் அவர்கள் servepeopletrust நிறுவனர் திரு ஜேம்ஸ் கார்த்திக் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். கிளாப் பண்ணலாம் எல்லாரும்.
கலை நிகழ்ச்சி.
இப்போ எங்கள் கலை ஸ்டார்ட் ஆக போகுது. இப்பெல்லாம் கை தட்ட மாட்டீங்களே சார்? சார், எம்ஜிஆர், கமல், இது மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க சார். கேர்ள்ஸ் பாய்ஸ்லாம் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெருமை பேசுகிறாங்கன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எனக்கும் அம்மா அப்பா ரொம்ப பாசம். இப்படி ஒரு அம்மா புள்ள இருப்பாங்களான்றத வந்து நான் இப்பதான் பாக்குறேன். இவரெல்லாம் கை தட்டுனுங்க, கை தட்டுங்க. இல்லை, நான் இவராண்ட ஹெல்ப் கேட்கணும். அது ஒரு சைடு. என் பொண்ணு பிடிஎஸ் படி சார், நான் டான்ஸர். நல்லா ஒரு ஓ போடுங்க, நல்லா வெயிட்டா, இன்னும் கொஞ்சம் பெருசா. இது மாதிரி யாருன்னா வந்து ஓ போடாதீங்க, முதல்ல அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Happy new year. இந்த குடும்ப விழாவிற்கு என்னை அழைத்த என்னுடைய ஹீரோ, என்னோட தயாரிப்பாளர் ஜேம்ஸ் கார்த்தி சார் ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலி இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டு இந்த குடும்ப விழா காய்ச்சலுக்கு ரொம்ப நன்றி சார். என்னன்னா சீரன் இந்த படப்பிடிப்பு வந்து செய்யார் தான் முழுக்க நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். ஃபுல்லா உள்ள சப்போர்ட் தான் நடந்தது. படத்துல சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, சொல்றதை விட செயலு செஞ்சுக்கிறாரு நம்ம படத்தோட தயாரிப்பாளர். உலகத்திலே மிகப்பெரிய போதை எதுனா மற்றவங்க உதவி செஞ்சு பார்க்கறது தான். அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய போதை. அதை வந்து நம்ம கார்த்திக் சார் வந்து இவ்வளவு உதவி பண்றது வந்து ரொம்ப அவருக்கு ஒரு கரகோஷம் பண்ணலாம். ஏன்னா ஒரு 10 பேர் பண்றதே பெரிய விஷயம். இவ்வளவு பேர் பண்றாருன்னா மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு இங்க ஒரு கரகோஷத்தை பண்ணலாம். சீரன் மிக சிறப்பாக வந்ததுக்கான உங்களோட ஒத்துழைப்பு தான். சீக்கிரமா ரிலீஸ் ஆக போது உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நன்றி, வணக்கம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. அணிவிப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்யார் சிவா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.